நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மே அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மகர ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். மகர ராசிக்கு இன்றைய நாள் வந்து ஒரு நல்ல நாளாக தான் இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிநாதன் வந்து ஒரு நல்ல வீட்டில், குருவோட வீட்டில் மூன்றாம் உபஜயஸ்தானத்தில் உச் உச்சனுடைய சுக்கிரனுடைய சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பலம். தெளிவான ஒரு மனப்போக்கு இருக்கும். சரிங்களா? கஷ்டங்களை தாங்கக்கூடிய பலம் கிடைக்கும். உடல் வந்து நல்ல ஒரு பொலிவு பெறும். இது வரைக்கும் நோய்களால் ரொம்ப அவதிப்பட்ட மகர ராசிக்காரங்களுக்கு கூட ஆரோக்கியமும் தெம்பும் வாழ்க்கையில் ஒரு பிடிப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குடும்ப உறவுகளில் உங்கள் மேலே இருந்த நெகட்டிவான தவறான அபிப்பிராயங்கள்லாம் மாறி இனிமையான பேச்சு, இனிமையான விஷயங்கள் வந்து நடக்கும். பாசம் பரிபூரணம் எல்லாமே இன்றைக்கி ஒரு நல்ல விஷயங்கள் இருக்கும். நீண்ட கால பிரிந்த சொந்தங்கள் கூட சேரக்கூடிய அமைப்புகள்லாம் உண்டு. தாய் மகள், அப்புறம் வந்து தந்தை மகன், இந்த இருவருக்கு இடையே இருக்கக்கூடிய உறவுகளில் இதுவரை இருந்த கசப்பான அனுபவங்கள்லாம் மாறி கொஞ்சம் நல்ல விஷயங்கள், நல்ல ஒரு மாற்றங்கள் வந்து ஏற்படக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கும். வருமானத்தில் இதுவரை இருந்த தடைகள் வந்து நீங்கி படிப்படியான நல்ல ஒரு வருமான அமைப்புகள் உண்டு. மகர ராசிக்கு எட்டாம் அதிபதி நாலாம் இடத்துல உச்சமாக இருக்கிறதுனால சில பேருக்கு வயிறு, வாய், குறிப்பாக நுரையீரல் சம்மந்தப்பட்ட சில நோய் அமைப்புகளில் இருந்துச்சு அப்படின்னா அதில் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கிறது சிறப்பு. நான்காம் இடத்துல நெருப்பு கிரகம் இருக்கும் பொழுது உஷ்ண உஷ்ண அமைப்புகள் மூலமான சில நோய்கள் வரக்கூடிய அமைப்புகள் மட்டும் மகர ராசிக்கு இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையோடு இருங்க. ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. அதிகமான அலைச்சல்கள், தொடர் பயணங்கள் வந்து வேண்டாம். ஓகேங்களா? காரிய தடைகளுமே இருக்குது அப்படிங்கிறனால முடிவு பண்ணிவிட்டு நல்லா யோசிச்ச பிறகு அந்த செயலை செய்கிறது சிறப்பு. சரிங்களா? செயலை செஞ்சதுக்கு அப்புறமேட்டு யோசிக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்காது. நிதானம் தேவை, கவனம் தேவை. நன்றி.